உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர். நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. நேற்றைய தினத்திலும் நாம் சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை சிந்தித்தோம். தொடர்ந்து இந்த நாளிலே அதே வசனத்தை சிந்திக்கிறோம். 51ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். இங்கே சங்கீதம் 51ஆம் சங்கீதத்திலே மிக ஆழ்ந்த வேதனையிலே சங்கீதக்காரர் இருக்கிறார். பாவத்தின் அகோரத்திலிருந்து விடுதலை பெற அவர் விரும்புவதை இங்கே நாம் கவனிக்கிறோம். இங்கே மூன்று விருப்பங்கள், தாவீதின் மூன்று விருப்பங்கள் சொல்லப்படுகின்றன. முதலாவதாக, David prefers the mercy of God. தேவனுடைய கிருபையை அவர் விரும்புகிறார். அந்த கிருபையினால் என்ன நமக்கு கிடைக்கிறது? அன்ஃபெயிலிங் மெர்சி, மாறாத கருணை. Mercy help us to receive forgiveness. இந்த கிருபை தேவனின் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நமக்கு உதவி செய்கிறது. ரெண்டாவதாக, David prefers mending from God. தேவன் தன்னை சரி செய்ய அவர் ஒப்பு கொடுக்க விரும்புகிறார். அதனால் என்ன நடைபெறுகிறது? Separation will be removed. நமக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற பிரிவினை நீங்கி போகிறது. And we are ready to begin to obey the law. கர்த்தருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கிறோம். மூன்றாவதாக, David prefers to make amends of God. தேவ எதிர்பார்ப்புக்கு தன்னை ஒப்பு கொடுக்க சம்மதிக்கிறார். What God wants him to do. தேவன் என்னை விரும்புகிறார் என்பதை அவர் அறிந்து ஒப்பு கொடுக்க விரும்புகிறார். அதற்கு he need determined effort. அதற்கு உறுதியான முயற்சி தேவைப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே தேவன் கருணை காட்ட விரும்புகிறார். அந்த கருணையை ஏற்றுக்கொள்ள நீங்கள் விரும்புகிறீர்களா? ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, தாவீது தேவ கிருபையை விரும்பினார். உம்முடைய சரி செய்தலை அவர் விரும்பினார். இன்னுமாக உம்முடைய எதிர்பார்ப்புக்கு தன்னை ஒப்பு கொடுக்க விரும்பினார். கிருபை மிகுந்த இடத்திலே எங்களுக்கு மன்னிப்பும் பெருகுகிறது. கிருபை காட்டப்படும் பொழுது கிருபை கொடுக்கப்படுகிறது. என்னுடைய வாழ்விலே இயேசு மூலமாக நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறீர். அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் வாழ்விலே என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை பெறவும் அருள் செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.